வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உள்ளாட்சி கவுன்சிலர் சீட்டில் வந்து பிரதிநிதித்துவம் தரப்படும்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் அறிவித்து இது ஜூலை ஒன்றுலேருந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வு தகவல் தான் பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா, அது மாற்றுத்திறனாளின்றதுனால உங்களுக்கு மாற்றுத்திறனாளி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் மேக்ஸிமம் வந்து அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து டிசபிலிட்டி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஊனம் வந்து நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும். அதாவது டிசபிலிட்டி வந்து நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அந்த பர்சன்டேஜ் மென்ஷன் பண்ணிவிட்டு டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டு க மறக்காமல் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதே போல் வந்து ஆதார் கார்டு, அப்புறம் வந்துட்டு ரேஷன் கார்டு, அப்புறம் வந்துட்டு age proof, passport size photo இதெல்லாம் அட்டாச் பண்ணணும் அப்ளிகேஷனோட. முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி சான்றிதழ், அதை வந்து டிசேபிலிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்ளிகேஷனில் இதெல்லாமே அட்டாச் பண்ண சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து passport size photo passport size photo, Aadhaar card, ration card, மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன்ஸோட அப்ளிகேஷன்ஸில் வந்து என்னென்ன மென்ஷன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சொத்து விவரங்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு குற்றவியல் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணி சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாமே கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து ஃபைனல் பண்ணுறது வந்து கலெக்டர் கமிட்டி அவங்க தான் ஃபைனல் பண்ணி ரிசல்ட்டு சொல்லுவாங்க. ஜூலை ஒன்றுலேருந்து விண்ணப்பிக்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் மற்றும் சக்ஸஸ் ஸ்டோரிக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியனப்பம். Thank you.